வணக்கம். அன்றாட நிகழ்வுகளை அனுதின செய்தி துளிகளாக உங்கள் தகவல் தளத்தில் காணலாம். செய்தி துளிகளுடன் நான் உங்கள் ஷாம்.
கொல்கத்தா பெண் டாக்டர் கொலைக்கு ஜனாதிபதி திரௌபதி முர்மு கடும் கண்டனம் தெரிவித்துள்ளார். நமது சகோதரிகளுக்கு இதுபோன்று நடப்பதை ஏற்க முடியாது. பெண்களுக்கு எதிரான குற்றங்களுக்கு இனியாவது முடிவு கட்ட வேண்டும் என தெரிவித்துள்ளார். ஜன்தன் யோஜனா திட்டம் துவங்கி 10 ஆண்டுகள் நிறைவடைந்துள்ள நிலையில் நாடு முழுவதும் இந்த திட்டத்தின் மூலம் 53 கோடிகளுக்கும் அதிகமான வங்கி கணக்குகள் தொடங்கப்பட்டுள்ளதாக பாரத பிரதமர் நரேந்திர மோடி பெருமிதம் தெரிவித்துள்ளார். அனைத்து ரேஷன் கடைகளும் 31ஆம் தேதி திறந்திருக்கும் என தமிழக அரசு அறிவித்துள்ளது. அறிவியலை விளையாட்டாக கற்கும் வகையில் திருச்சி அண்ணா கோளாரங்கத்தில் வேடிக்கை அறிவியல் காட்சிக்கூடம் அமைக்கப்படுகிறது. இதற்கான பணிகள் விரைவில் தொடங்கப்பட உள்ளதாக நிர்வாகம் தெரிவித்துள்ளது. தமிழக அரசுக்கும் மக்களுக்கும் இடையே யாருடைய தலையீடும் இருக்காத வண்ணம் ஒரே இணையதளம் மூலம் 5 சேவைகளை தமிழக அரசு வழங்க உள்ளது. இன்ஜினியரிங் முதல் கட்ட கலந்தாய்வில் 1,23,031 இடங்கள் நிரம்பியுள்ளது. துணை கலந்தாய்வுக்கு மாணவர்கள் வருகிற 4ஆம் தேதி வரை விண்ணப்பிக்கலாம் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. விக்கிரவாண்டியில் அடுத்த மாதம் 23ஆம் தேதி தமிழக வெற்றிக் கழகத்தின் முதல் மாநாடு நடைபெறுகிறது. இதற்கான அனுமதி மற்றும் பாதுகாப்பு கேட்டு விழுப்புரம் மாவட்ட கலெக்டர் மற்றும் காவல் கண்காணிப்பாளர் அலுவலகங்களில் அக்கட்சியினர் மனு கொடுத்தனர். துணை கலந்தாய்வுக்கு பிறகு இன்ஜினியரிங் படிப்பில் காலியாக உள்ள இடங்களில் நேரடி சேர்க்கை நடத்த கல்லூரிகளுக்கு அனுமதி வழங்கப்படும் என உயர்கல்வித்துறை அமைச்சர் திரு பொன்முடி தெரிவித்துள்ளார். மருத்துவர்கள் பாதுகாப்பை உறுதி செய்ய மருத்துவமனைகளில் இரவு நேர ரோந்து ஏற்பாடு செய்ய வேண்டும். முக்கிய பகுதிகளில் பொதுமக்கள் நுழைவதை ஒழுங்குபடுத்த வேண்டும் என மாநில அரசுகளுக்கு மத்திய அரசு யோசனை தெரிவித்துள்ளது. வங்கக்கடலில் குறைந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி உருவாகியுள்ளதாலும் மேற்கு திசை காற்றின் வேக மாறுபாடு காரணமாகவும் தமிழகம் மற்றும் புதுச்சேரியில் இன்று முதல் 3ஆம் தேதி வரை அடுத்த 6 நாட்களுக்கு மழைக்கு வாய்ப்புள்ளதாக சென்னை வானிலை ஆய்வு மையம் தகவல் தெரிவித்துள்ளது.
இதுவரை நீங்கள் பார்த்துக் கொண்டிருந்தது உங்கள் தகவல் தளத்தில் இன்றைய செய்தி துளிகள். மற்றொரு துளிகளுடன் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் உங்கள் ஷாம்.
Audio Jungle. Audio Jungle.